இப்போ நம்ம இந்த ஒரு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, தைப்பூசத்துக்கு நான் செஞ்ச அவல் பாயசமும் கல்கண்டு வடை, வெங்காய வடை இந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். அவல் பாயசம் நான் வேறு ரெசிபியில் போடுறேன், வேறு வீடியோவில் போடுறேன், வேறு ஷார்ட்ஸ்லேயோ வீடியோலையோ போய் இருக்குது பார்த்துங்க. இது வந்து நான் இப்போ பண்ண போகிறது வந்து கல்கண்டு வடையும் வெங்காய வடையும் தான் இப்போ காமிக்க போகிறேன். அது ரொம்ப கிறிஸ்பியாகவும் இருக்கும், உள்ளே சாஃப்டாகவும் இருக்கும். இதுக்கு இந்த ஒரு பொருளை மட்டும் சேர்த்திங்கனாலே போதும், அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். நீங்கள் பச்சரிசியை சேர்க்க தேவையில்லை. அது என்னங்கிறத இந்த வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம் வாங்க. இப்போ அதுக்கு நான் வந்து ஒரு கால் டம்ளர் புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேன். இட்லி அரிசி தான் எடுத்திருக்கேன். புழுங்கல் அரிசி நீங்கள் எது வேணாலும், சாப்பாட்டு அரிசி எது வேணாலும் எடுத்துங்க. ஆனால் நான் இட்லி அரிசி தான் எடுத்திருக்கேன், குண்டு அரிசி தான் எடுத்திருக்கேன். அது வந்து கால் டம்ளர் நான் வந்து ஒரு ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுட்டேன் அந்த அரிசியை. அதை ஊற வச்சுட்டு இப்போ நான் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதை அரைக்கிறேன் பாருங்கள். நல்லா நைஸாக அரைக்கணும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிங்க, ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது. அடுத்ததாக நான் வந்து ஒரு டம்ளர் ஃபுல்லாக தலை பூரா வந்து ஒரு டம்ளர் உளுந்து, முழு உளுந்து எடுத்து நல்லா கழுவிட்டு அதையும் ரெண்டு மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு ஊற வச்சு ஊற வச்சுட்டேன். ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன் அந்த ஊற வச்சது. இப்போ பாருங்கள், ஊற வச்சது நல்லா நைஸாக ஆட்ட போகிறேன். இப்போ இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் போட்டிருக்கேன், நல்லா கவனிச்சு. ஒரு டம்ளர் உளுந்துக்கு கால் டம்ளர் புழுங்கல் அரிசி, இட்லி அரிசி தனித்தனியாக ரெண்டையும் ஊற வச்சுருக்கேன், அதை கவனிச்சுங்க. இப்போ வந்து நான் அரிசியை போட விட்டுட்டு தான் நான் இப்போ உங்கள்கிட்ட காமிச்சிட்டு இருந்தேன். இப்போ அதுக்குள்ளே அரிசி நல்லா மையாக ஆகிட்டு பாருங்கள். தண்ணியும் ரொம்ப சேர்க்கக்கூடாது, இந்த அளவு இருந்துச்சுன்னா கரெக்டாக இருக்கும் தண்ணி பதம். இப்போ வந்து நான் தண்ணியை வடிகட்டிட்டு நான் அந்த உளுந்தையும் போட்டுறேன் பாருங்கள். இப்போ ஊரில் உளுந்தை வந்து தண்ணி கா தண்ணி ரொம்ப ஊற்றாமல் நம்ம அந்த மாவோடு சேர்ந்து அரைச்சாலே சரியாயிடும். லைட்டாக வேணால் தண்ணி தெளிச்சுங்க, ரொம்ப தெளிக்கக்கூடாது. ஏன்னா நம்ம கல்கண்டு வேறு போட போகிறோம். அது போட்டோம்னா இன்னும் இலகி கொடுத்துரும் மாவு. அதனால் நீங்கள் கல்கண்டு போடா கல்கண்டு போடுறதுக்கு முன்னே தண்ணி பதம் பார்த்து தான் அரைக்கணும், ரொம்ப தண்ணி எடுத்து ஊற்றிடக்கூடாது. இப்போ நான் அதுக்கு வந்து அரை டம்ளருக்கு குறைவாக தான் கல்கண்டு எடுக்க போகிறேன். நான் கொஞ்சம் கூடுதலாக சர்க்கரை உடச்சி வச்சுருக்கேன், ஆனால் நான் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் போட போகிறேன். அரை டம்ளருக்கு கம்மியாகவே போட்டுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ நான் நைஸாக பவுட்ரு பண்ணிட்டேன் பாருங்கள். டைமண்ட் கல்கண்டு தான் ப பண்ணியிருக்கேன். நீங்கள் எந்த கல்கண்டாக இருந்தாலும் போட்டுக்கலாம். இப்போ அந்த மாவு வந்து அதோட பதம் எப்படி இருக்குது கன்சிஸ்டன்சின்னு பாருங்கள். இப்போ நான் அதில் வந்து பாதி வந்து வெங்காய வடைக்கு எடுத்து வச்சுக்க போகிறேன். மாவு எவ்வளோ புசு புசுன்னு சூப்பராக இருக்குது பாருங்கள். நம்ம பச்சரிசி போட்டோம்னா இவ்வளோ நல்லா இருக்காது, புழுங்கல் அரிசிக்கு தான் இந்த பதம் வரும். இப்போ நான் அந்த பொடிச்சு வச்ச சர்க்கரையை அதில் போட்டுறேன். கல்கண்டு கல்கண்டு சர்க்கரையை அதில் போட்டுட்டேன். இப்போ நான் ஓட விட்டுட்டு அதுக்கு தே கொஞ்சமாக அது இனிப்புங்கிறதுனால கொஞ்சமாக உப்பு போட்டால் தான் அது எடுத்து கொடுக்கும். இப்போ நான் போட்டுட்டு அதை எடுத்து வச்சுட்டு காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு. பாதி மாவு கல்கண்டுக்கும் பாதி மாவு வெங்காய வடைக்கும் போட்டிருக்கேன். இப்போ நான் அடுப்பில் எண்ணெயை காய விட்டுட்டேன். இப்போ இந்த கல்கண்டு வடை தான் இப்போ ஃபஸ்ட்டு போட போகிறேன். இப்போ நான் அதை போடுறேன் பாருங்கள்.
இப் தீ மட்டும் மிதமான தீயில் இருக்கணும். ரொம்ப தீ அதிகமாக வச்சிட்டிங்கனாக்கா கரிஞ்சி போயிடும். உள்ளே வந்து மாவு அப்படியே இருக்கும், வேகாது. உங்களுக்கு இனிப்பு போட்டதுனால வந்து மீடியம் ஃப்ளேம் விட கொஞ்சம் கம்மியாக வச்சு தான் எடுக்கணும். பார்த்து தான் எடுக்கணும். அதை ரொம்ப தூக்கி வச்சிடாதீங்க. இனிப்பு போட்டதுனால கம்மியாக அதிரசத்துக்கெலாம் நம்ம போடுவோம்ல, அதை மாதிரி பார்த்து தான் பொறுமையாக போடணும். இப்போ நான் அதை எடுத்துட்டேன். எல்லாத்தையும் எடுத்துகிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ அடுத்தது வெங்காய வடை போட போகிறேன். அந்த மீதி எடுத்து வச்ச மாவில் வெங்காய வடை போடுறேன் பாருங்கள். மாவு எவ்வளோ புசு புசுன்னு சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நீங்கள் பச்சரிசி போட்டிங்கன்னா இதை மாதிரி வரவே வராது. எல்லாருமே புழுங்கரிசி போடுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நீங்களும் அதே ட்ரை பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். புழுங்கல் அரிசி போட்டோம்னா வடை புசு புசுன்னு இருக்கும். மேலே வெங்காய வடை அவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். நான் இப்போ எடுத்து காமிக்கிறேன் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக. இதே மாதிரி தான் இருக்கும். நான் சொன்ன பக்குவத்தில் ஊற வச்சு அரைச்சிங்கன்னா நல்லா சூப்பராக டேஸ்டியான வடை தயாராகிடுச்சு பாருங்கள். இப்போ வெங்காய வடை கலரை பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள், அருமையாக இருக்குது. இந்த மாதிரி ச கலரே நம்மளுக்கு அட்ராக்ஷனாக இருக்குது. கோல்டன் கலர் சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். எண்ணெயும் ரொம்ப குடிக்காது இந்த வடையெல்லாம். நம்ம புழுங்கல் அரிசி போடுறதுனால எண்ணெயும் குடிக்காது, ரொம்ப ரப்பர் மாதிரியும் இருக்காது. மேலே கிறிஸ்பியாகவும் உள்ளே சாஃப்டாகவும் நல்லா சூப்பராக வெந்திருக்கு பாருங்கள். அவ்வளோ அருமையாக இருக்கும். எண்ணெயே குடிக்கல பாருங்கள், நல்லா சூப்பராக வந்திருக்கு பாருங்கள், அருமையாக இருக்குது. இப்போ இது வந்து வெங்காய வடை, கொஞ்சம் கூட எண்ணெய் குடிக்கல. நான் நம்ம ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுட்டேன். புழுங்கரிசியும் ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுட்டேன். நான் வந்து உளுந்தையும் ரெண்டு மணி நேரம். இது கல்கண்டு வடை, இது கல்கண்டு வடை நல்லா ஷேப்பாக போடலாம். எனக்கு நேரம் இல்லாததுனால நான் இப்படி போட்டுட்டேன், டயம் இல்லை, அதனால் ஏதோ அவசரமாக போட்டேன். இது அவல் பாயசம் இன்னொரு வீடியோவில் நான் அதில் ச போட்டு விட்றேன் பாருங்கள். இது வந்து கல்கண்டு வடையை பாருங்கள் எப்படி உடச்சி வச்சுருக்கேன். உள்ளே மெத்து மெத்துன்னு எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். மேலே கொஞ்சம் கிறிஸ்பியாகவும் உள்ளே சாஃப்டாகவும் இருக்கும். சூப்பராக வெந்திருக்கு பாருங்கள், அருமையாக இருக்கும். இப்போ வெங்காய வடையை நான் உடச்சி காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது. உள்ளே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வெந்து சூப்பராக இருக்குது பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த ஹெல்த்தியான டிஷ்ஷை வந்து நீங்களும் வீட்டில் செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க. நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye bye, thank you.